Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து மிகப்பெரிய புகைச்சல் போயிட்டுருக்கு. வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி அணியாக உருவெடுக்க போகிறான்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாலுமே, இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, வைத்தியலிங்கத்தை பேச்சுவார்த்தை நடத்தினதே வைத்தியலிங்கத்தை ஓபிஎஸ் அணியிலேருந்து இபிஎஸ் அணிக்கு கொண்டு வர மாதிரின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. பட் அது உண்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கேரளா போயிருக்க டைம் தான் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி போய் டெல்டா பகுதியில் வந்து வைத்தியலிங்கத்தை மீட் பண்ணிட்டாரு. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை யாருமே விரும்பலை. இதுதான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளுக்கு கூட நிர்வாகிகள் அங்கங்கே தான் வந்து அந்த செயலாளர் கழக நிர்வாகிகள்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து அந்த பகுதி வாரியாக அந்த நிர்வாகிகள் தான் கொண்டாடுறாங்க. பெரிய லெவலில் முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்பு இல்லைன்றாங்க. ஸோ இதிலேருந்தே நீங்கள் புகைச்சலை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டி ஜெயக்குமாரே வந்து செங்கோட்டையனோட தலைமையை விரும்புகிறான்ற மாதிரி வந்து திமுக இருக்க ஒரு முக்கியமான புள்ளியே வந்து வெளிப்படையாக பேட்டி கொடுத்துருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக அந்த மீட்கிறதுல வந்து சற்று ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் ரெண்டு கொஞ்சம் விலகுன மாதிரி ஆயிடுச்சு. அவர் டெல்லி பாலிடிக்ஸ் போனால எடப்பாடி பழனிசாமி இப்படியே விட்டு வச்சிருந்தோம்னா சசிகலா ஓபிஎஸ்ஸை காலி பண்ண மாதிரி வேலுமணி செங்கோட்டையன் காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது வரிசையாக சீனியர்களை. ஸோ இது முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அவங்க தனி அணியாக பிரிஞ்சு எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எப்படி இருக்குன்றதை வந்து தொண்டருக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் அந்த ரிசல்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கையில் எடுக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. பட் இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லியோட சுமூகமாக போகாட்டியும் எஸ்பி வேலுமணி சுமூகமாக போகக்கூடிய நபர் தான். ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் பேசியிருக்காரு எஸ்பி வேலுமணி டெல்லியோட இந்த மாதிரி திருப்பி கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோன்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இப்போ தான் ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி மாறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை எதுக்கு வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, 24லையும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னதுலேருந்து மிகப்பெரிய அப்செட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ எஸ்பி வேலுமணி பக்கம் இருக்க விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம், தங்கமணி, செங்கோட்டை இவங்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், செல்வாக்கான முன்னாள் அமைச்சர்கள். இதே வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்க கேபி முனிசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார், CV Shanmugam இவங்கெல்லாம் பெரிய லெவலில் செலவு பண்ணவே மாட்டாங்க, செலவு பண்ணக்கூடிய நபர்கள் கிடையாது. ஸோ எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட பேச்சுவார்த்தை நடத்துக்கு முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களே கவர் பண்ணிடலாம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தனி அந்நியா பிரிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, ஓபிஎஸ்ஸையும் பெரிய லெவலில் அழைப்பு விடுக்கலன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், நம்ம ஓபிஎஸோட கை கோத்துடலாம்னு சொல்லிட்டு ஓபிஎஸோட சமாதானம் பேச போயிடுவார். ஸோ அதனால தான் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அணியினர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் ஆதரவாளர்கிட்ட பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. ஏன்னா வைத்தியலிங்கன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது தான் பெரிய விஷயமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஏன்னா வைத்தியலிங்கத்துக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் ஆகவே ஆகாது. ஸோ அவங்களே சுமூகமாக போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சிக்கலை தான் உண்டாக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.